நான் இராணுவத்துக்கு நம் பிள்ளைகளை அனுப்புறது எவ்வளோ அவசியமோ நம்ம நாட்டுக்கு, அதே மாதிரி நம்ம குழந்தைங்களை விளையாட்டுத்துறையில் அனுப்புறதும் முக்கியம்.
கட்டாயம்.
What you want gold in Olympics. இப்போ மேட்சஸ்க்கு போயிட்டு வந்தால், இப்போது மிலிட்ரிலேருந்து வந்தவங்களுக்கு ஒரு ஃப்ரீ சொல்கிறாங்க, கண்டக்டர் டிரைவருக்கு பஸ்ஸில் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம், டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கவங்களுக்குன்ற மாதிரி இந்த விளையாட்டில் இருக்க பிள்ளைகளுக்கு விளையாட்டு ஐடி இருந்தால் விமானம்ல பறக்கிறதுல இருந்து
ஆ
பழைய சாதத்தை நம்ம சாப்பிட்றது வந்து ஃபேஷன் கிடையாதுன்னு என்எஸ்கே சார் சொன்ன மாதிரி இதுதான் நம்ம வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகக்கூடிய விஷயம். ரேவதி வந்து ஐயா நீங்கள் வந்தப்போ தான் அந்த பாப்பா வந்திருந்தது. ஐயா கையால் தான் அந்த பாப்பாவுக்கு ஷூஸ் கொடுத்தோம். நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஒலிம்பிக் போன ஒரு பொண்ணு, உனக்கு என்னப்பா வேணும், என்ன வாங்கி தரணுமோ எனக்கு ஷூ வாங்கி தாங்க அப்படின்னு கேட்டுச்சு. அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணிச்சுங்க ஐயா எங்களுக்கு. அதே மாதிரி இந்த கொரோனா டைமில் அப்பா தவறுனவங்க, அப்புறம் அப்பா வந்து குழந்தை பெரிய ஒலிம்பிக் போன நாட்டுக்கான தங்கம் ஜெயிக்கணும்னு சொல்லி கனவோட பிள்ளையை கூட்டிகிட்டு போய் பயிற்சி கொடுத்தவங்க திடீர்னு அப்பா இறந்துட்டாங்க. அந்த பையனோட பயிற்சி தொடர முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பையன் அந்த மாதிரி ஒரு பத்து குழந்தைங்களை செலக்ட் பண்ணி இப்போ இந்த ஸ்காலர்ஷிப் பண்ணுறோம். எனக்கு என்னென்னா, இது கவர்மெண்ட் வந்து ஒரு துறைக்கு நம்ம பண்ணலாம், மீதி துறைக்கெல்லாம் பதிமூணு வயசுலேருந்து ஒரு பதினேழு வயசு ப்ராபபிலிட்டி அப்படின்னு பார்க்கணுங்க ஐயா. ஐயா நம்ம ஒலிம்பிக்கில் நம்ம பிள்ளைகளுக்கு தங்கம் வேணும்னு கேட்குறோம் நம்ம நாட்டுக்கு. ஆனால் நம்ம பிள்ளை டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னு கனவு காண்றோம். எப்படிங்க ஐயா நம்ம நாட்டுக்கு தங்கம் வரணும்?
ம்
நான் இராணுவத்துக்கு நம்ம பிள்ளைகளை அனுப்புறது எவ்வளோ அவசியமோ நம்ம நாட்டுக்கு, அதே மாதிரி நம்ம குழந்தைங்களை விளையாட்டுத்துறையில் அனுப்புறதும் முக்கியம்.
கட்டாயம்.
What you want gold in Olympics, what you want your child to be, engineer or doctor. அப்போ எப்படி ஒலிம்பிக்கில் தங்கம் கிடைக்கும்? அப்போ ஒலிம்பிக்கில் தங்கம் கிடைக்கிறது மட்டும் கிடையாது, அதை மீறி அதுக்கு டெடிகேட் பண்ணுற பெற்றோர்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைங்களுக்கு அது தகுதியாக இருக்குன்னா அவங்க தானேங்க ஐயா ரொம்ப அதிகமான அளவுக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்கணும்.
நிச்சயமா. இப்போ நீங்கள் சீனாவில் தான் அதிகமாக ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்குறாங்க வேர்ல்டு லெவலில்.
அப்போ அந்த ம் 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 ம்
ரெண்டாவது ஜப்பான். இந்த மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆறு வயதுலேயே அவன் ஒலிம்பிக்கு அந்த குழந்தைய தயார் பண்ணுறான்.
ம்
ஒலிம்பிக் ஸ்கூல் இருக்காங்க.
ம்
பிள்ளைய வந்து நீங்கள் இல்லை அவனுக்கு அடிப்படை கல்வியோட இதுதான் முக்கிய கல்வி.
ம்
இங்கே முக்கிய கல்வியோட விளையாட்டு ஒரு சைடில் இருக்குது.
நம்ம கவர்மெண்ட்ல பண்ணுறாங்க. இப்போ ஒய்எம்சிஏ மாதிரி இருக்குது.
ம்
இப்போ ஒலிம்பிக்கில் ஜெயிச்சதுக்கப்புறம் கோடிக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க.
ம்
அப்புறம் இந்த ஓரளவுக்கு நேஷனல்ஸ் அச்சீவ் பண்ண அப்புறம் கவர்மெண்ட்லேருந்து ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அது வந்து அந்த அந்த ஏஜ்க்கு அப்புறம்.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆறு வயது நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்கிறேன் ஒரு பத்து பதிமூன்று வயதுலேருந்து ஸ்டேட் லெவல் இப்போ நம்ம சிஎம் ட்ராஃபிலாம் நடத்துகிறாங்க.
ம். ம்.
இப்போ வந்து ஸ்டேட் லெவலில் வாங்கி அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு லட்சம் அந்த மாதிரி ஜெயிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
நான் சொல்கிறேன் ஒவ்வொரு துறையிலையும் விளையாட்டில் டாப் ஃபைவ் இருக்கக்கூடிய பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வயசு உள்ள பிரிவில் இருக்க பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் மாதிரி மந்த்லி வந்து, ஐயா நம்ம அன்றைக்கி ரேவதி வந்தப்போ நான் கிரவுண்ட்லேருந்து அப்படியே வந்துட்டேன் மேம், அதனால் எனக்கு சாப்பிட்றலாமா அப்படின்னு கேட்டுச்சு, நம்ம பசிக்குதுன்னு சொல்லி.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவங்களுக்கு நல்ல உணவு, ஒரு சுண்டல்லேருந்து எல்லாமே கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க.
ம்.
ஸ்போர்ட்ஸ் ஸ்கூலில் கேம்புக்கு போகும்போது அடுத்த லெவல், நான் சொல்கிறது ஆரம்ப லெவல். இப்போ ஸ்கூலில் சத்துணவில் முட்டை போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு பதிமூணுலேருந்து பதினஞ்சு வயசுலேயே அவங்களுடைய பேசிக் நீட்ஸ் உணவுலேருந்து அந்த ஸ்போர்ட்ஸ் உபகரணங்கள்லேருந்து எல்லாமே கவர்மெண்ட் கொடுத்துட்டு அவங்க போயிட்டு வர்றதுக்கான ஸ்காலர்ஷிப் பணங்கள் மாதிரி. இப்போ மேட்சஸ்க்கு போயிட்டு வந்தால் இப்போது மிலிட்ரிலேருந்து வந்தவங்களுக்கு ஒரு ஃப்ரீ சொல்கிறாங்க, கண்டக்டர் டிரைவருக்கு பஸ்ஸில் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கவங்களுக்குன்ற மாதிரி.
ம்.
இந்த விளையாட்டில் இருக்க பிள்ளைகளுக்கு விளையாட்டு ஐடி இருந்தால் விமானம்ல பறக்கிறதுல இருந்து ட்ரெயின்ல இருந்து நீங்கள் டோல்ல இருந்து அந்த குழந்தைங்களுக்கு ஃப்ரீ பண்ணுங்கன்னு கேட்குறேங்க ஐயா.
ஆ.
அது முதல்ல இன்னைக்கு நம்ம உங்கள் மூலியமாக இதை முன்னெடுத்து வைக்கிறோம்.
தாராளமாக.
கண்டிப்பாக அரசாங்கம் நம்மளுக்கு செவி சாய்க்கும்னு நம்புகிறோம்.
நிச்சயமாங்க. நிறைவாக நம்ம முடிக்கிறதுக்கு முதல்ல எதிர்கால திட்டம்னு என்ன வச்சுருக்கீங்க? இப்போ நீங்கள் ரெண்டு பாதையை தேர்ந்தெடுத்துருக்கீங்க. ஆஸ்கார் வாங்கிட்டு அவர் சொன்னார் இல்லையா, ரஹ்மான் ரெண்டு கப்பு கையில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி இந்த பக்கம் உங்களுக்கு மருத்துவம், அதுவும் சமூக சேவை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் விளையாட்டின் மூலமாக ஒரு இதை உங்கள் சொந்த பணம், அது முக்கியமாக நீங்கள் உழைச்ச பணத்தை எல்லாம் பண்ணுறீங்க.
விளையாட்டு நான் சொன்னேங்க என் வீட்டுக்கார்ட்ட, இந்த மாதம் ஒன்றரை லட்சம் நம்ம கொடுக்கறத நம்ம அந்த லோன் முடிச்சிடலாமா, நம்ம இந்த லோன் முடிச்சிடலாமா அப்படின்னு நான் சொன்னேன் முதல்ல சொல்லும் போது.
ம். ஆமாம், அப்போ ஆமாம். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இப்போ நீங்கள் விதை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது இப்போ நல்லா விளைஞ்சி வரும். அந்த விளைச்சல் நாள் நமக்கு லாபம் இருக்கான்னு நீங்கள் நினைக்கல, அது உண்மைதான். ஆனாலும் கூட அது நடக்கும். எதிர்காலத்தில் என்ன பிளான் வச்சுருக்கிறீங்க?
ஐயா ரெண்டு பிளான்.
ம்.
ஹோமியோபதி மருத்துவத்துறையில் என்ன பிளான், என்னோட கணவரோட பிளான்னா, ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துலேயும் ஒரு ஃப்ரீ ஹோமியோபதி மெடிக்கல் சென்டரை நிறுவி எல்லா மக்களுக்கும் இலவசமாக மருத்துவம் கிடைக்கணுன்றது தான் மிகப்பெரிய ஒரு கருத்து. இது வந்து என்னோட கணவரோட மிகப்பெரிய கனவு வந்து நிறுவி இந்த ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த டாக்டர்ஸ்க்கு நம்ம பே பண்ணி மருந்துகள் இலவசமாக எல்லா வீட்டுக்கும் போகணும். பதிமூணு புள்ளி அஞ்சு எம்எம் கல்லிருந்து பித்தப்பை சுருங்கி இருந்த ஒரு patient, no evidence of calculi, பித்தப்பை கல் இல்லை.
அந்த மருத்துவ இதில் அக்வயர்ட் டிசீசஸ், அதாவது நம்மளா இழுத்துக்கக்கூடியது. நார்மலாக பிறந்த குழந்தை ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்க குழந்தை வந்து ஃபோன் டிவி பார்த்து அந்த குழந்தையோட அடையாளத்தை இழந்தது இல்லையா? அம்மா யாருன்னு தெரில, அப்பா யாருன்னு தெரில, கூப்பிட தெரில. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளோட தலைமுறையில் முதல்ல நம்மளுடைய உலகத்துக்கே வாழ்க்கையும் வாழ்வியலும் சொல்லி கொடுத்த ஐயன் திருவள்ளுவர் வாழ்ந்த தலைமுறையில் பேரன் பேத்திகள் நம்ம வந்து உலகத்துக்கு மாற்றணும்னா முதல்ல நம்ம மாறணும். ஸோ நம்மளோட தலைமுறைக்கு இந்த நம்மளோட இயற்கை உணவுகள் மருந்துகள்லேருந்து நம்மளுடைய பழமையும் மறக்காமல் மருத்துவத்தை அடுத்த தலைமுறை கடத்தணும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விளையாட்டுத்துறையில் உண்மையான தகுதியான குழந்தைகள் நம்மளோட தமிழகத்துலேருந்து ஷூ கூட வாங்க முடியல, வெறுங்காலில் ஓடி ஒலிம்பிக் வரைக்கும் போன குழந்தைங்க வாழ்கிற நம்மளோட தமிழகத்தில் விளையாட்டும் முக்கியம், படிப்பு மட்டுமே கல்வி கிடையாது. படிக்க வருதா படிக்க வைங்க, படிக்க வரலையா விளையாட வருதா நல்லா விளையாட வைங்க. படிப்பவனுக்கு ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற குழந்தைக்கு கொடுக்குற மரியாதை விட நூறு மடங்கு மரியாதை உடல் உழைப்பு போட்டு ஃபீல்டில் விளையாடுற குழந்தைக்கு கொடுங்க. விளையாடுறது தப்பு கிடையாது, அசிங்கம் கிடையாது விளையாடுறதுன்னு. ஏன்னா நான் ஒரு மருத்துவருங்க ஐயா, என் ரெண்டு பிள்ளைகளுமே ஸ்கூல் போகல, ஓப்பன் ஸ்கூலிங் தான் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க. காரைக்குடி செட்டிநாடு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ டென்த் வரும்போது ஓப்பன் ஸ்கூலிங்கில் தான் எழுதுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டாக்டராக இருந்துட்டு பிள்ளையை படிக்க வைக்கலையா, டாக்டராக இருந்து பிள்ளையை படிக்க வைக்கலையா? என்னுடைய லட்சியம் வந்து என் குழந்தைங்க நூறு வயசுக்கு வாழணும், நோய் நொடியெல்லாம் வாழணும், ராத்திரி தூங்க போகும்போது நிம்மதியாக தூங்கணும், என்னோட அடுத்த தலைமுறை உருவாக்கணும். அவன் விவசாயம் பண்ணட்டும், விளையாடட்டும், படிக்கட்டும், என்ன வேணால் பண்ணட்டும், ஒரு தடவை தான் வாழ போகிறான். அந்த வாழ்க்கையில் வந்து அவனை இதாகணும் அதாகணும் திணிக்கவும் விரும்பல. அண்டு நீ விளையாட ஆரம்பிச்சிட்ட நீ கண்டிப்பாக ஒலிம்பிக் போய் நாட்டுக்கான தங்கம் ஜெயிக்கணும், அதுவும் கிடையாது. நீ விளையாடு, உனக்கு விளையாட வரலையா வா நீ விவசாயம் பண்ணு. ஆக்சுவலி எதிர்கால நெதர்லாண்ட்லேருந்து ஒரு பேஷண்ட் வந்தாங்க ஐயா. அவங்க சொன்னாங்க, அங்கே இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்து விவசாயிகளாம்.
ஆ
ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆனால் ரோட்டில் வந்து டிராக்டர்ஸ் நிற்குமா.
ம்
அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் அட்வொகேட்ஸோட விவசாயிகள் தான் பணக்காரங்களாம். நம்ம தமிழகத்துலேயும் இந்த நிலை நிச்சயமாக வரும். அண்டு நம்ம சாப்பிட்ற உணவை இப்போல்லாம் எப்படின்னா சூட்கேஸில் எடுத்துகிட்டு போகணும், அரிசி மூட்டை தூக்குறது அசிங்கங்கிறாங்க. என்னைக்கு அரிசி மூட்டையை தலையில் தூக்கிட்டு போகிறது ஒரு பெரிய அசிங்கம் கிடையாது. நம்மளோட உணவு, நம்ம சாப்பிட்ற உணவு ஆரோக்கியம், பழைய சாதத்தை சாப்பிடணும். ஐயா சொன்ன மாதிரி பழைய சாதத்தை நம்ம சாப்பிட்றது வந்து ஃபேஷன் கிடையாதுன்னு என்எஸ்கே சார் சொன்ன மாதிரி இதுதான் நம்ம வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகக்கூடிய விஷயம். இந்த விளையாட்டு துறையில ஏதாவது ஒரு புரட்சியில மாற்றம் உண்டாக்கி பெற்றோர்கள் மனசுல வந்து ஆணித்தரமா படிப்பை தாண்டி விளையாட்டுக்கும் விளையாடுறதுக்கு நம்ம குழந்தைங்களை அனுப்புறது நம்மளோட கடமை அப்படின்னு கொண்டு வந்து இந்த விளையாட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம், ராயல் ரிசப்ஷன்னு சொல்லணுங்க ஐயா. இப்போ நம்ம மதுரைக்கார பொண்ணு ஜெர்லின் அனிகா நீங்க வந்திருந்தப்ப பார்த்தீங்க ஐயா, அஹ் நம்மளோட பிரசிடென்ட் கிட்ட அர்ஜுனா அவார்டு வாங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு பிள்ளை வந்து அர்ஜுனா அவார்டு வாங்குற மாதிரி நம்ம தயார் பண்றது, அதுவும் பண்ணணுங்கிறது வந்து என்ன சொல்றது, இது ரெண்டு மோட்டோ. இதுல எங்களோட பங்கு என்ன பண்ண முடியும் ஐயா? நம்ம ஒரு அளவுக்கு மேல என்ன பண்ணுவோம், சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிறு நிறைஞ்ச அப்புறம் என்ன பண்ணுவோம்? நிறைய மாட்டோம். அதிகமான அளவுக்கு என் கணவர் சொன்ன கருத்து அதாங்க ஐயா, நீ வந்துட்டு அஹ், சம்பாதிக்கிற, பணம் சேர்த்துற, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன பண்ண, காசை சாப்பிடவா முடியும்? நீ நூறு கோடி வச்சுட்டு போனாலும் அது நம்ம பிள்ளையோ நம்ம பேர பிள்ளையோ சம் அனுபவிப்பாங்கன்றது கேரண்டி இருக்கா? கிடையாது. ஆனால் நூறு குழந்தைங்கள வாழ வச்சிட்டோம்னா அந்த நூறு குழந்தைங்க நான் போட்ட விதை இருக்கு இல்லையா, அந்த புண்ணியம் வந்து தலைமுறை தலைமுறைக்கும் நமக்குன்னு இல்லைங்கய்யா. நம்ம நீங்கள் உங்களுக்கு தாங்க ஐயா தமிழ் இந்த கதைகள் எல்லாமே தெரியும். நம்மளோட கர்ணன் வந்து ஆஹ், இறந்து போயிட்டு சொர்க்கத்துல இருந்தாருங்களா ஐயா. ஆஹ், கண்டிப்பா ஐயாக்கு தெரிஞ்சிருக்கிற கதையா இருக்கும், ஆனாலும் நம்ம மக்களுக்கு சொல்லிடுவோம். என்னன்னா இறந்துட்டு சொர்க்கத்துல இருந்தாராம். அப்போ வந்து அவர் பயங்கரமா பசிச்சுச்சான். கடவுளே எங்க இருக்கீங்க, கமான் சீக்கிரம் வாங்க அப்படின்னு கர்ணன் கூப்பிட்டோன்னே கடவுள் வந்து கூப்பிட்ட குரல் கர்ணனுக்கு வந்து நிப்பாராம். ஏன்னா பூமியில தான் ஐயா இன்னைக்கு அந்த கதை தான் இன்னைக்கு லைவ் பாருங்க. ஐயா கர்ணன் பத்தி அவ்வளோ பெரிய கதைகள் அந்த குரல்லாம் சொன்னாங்க. அப்போ வந்து அவங்க கடவுள் வந்தாராம். வந்துட்டு எனக்கு ரொம்ப பசிக்குது, நீங்க வந்து எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னொடனே, சொர்க்கத்துல நீங்க என்ன வேணா அனுபவிக்கலாம், ஆனா உனக்கு சாப்பாடு மட்டும் கிடையாது அப்படின்னு சொன்னாராம். என்னது, எனக்கே சாப்பாடு கிடையாது, ஏன் சாப்பாடு கிடையாது? பூமியில வாழ்ந்தப்ப எல்லா தானமும் பண்ண, ஆனா நீ ஒரு தடவை கூட அன்னதானம் பண்ணல அப்படின்னா. ஓ, நான் இவ்வளோ பண்ண, நான் இப்படி பண்ணாம விட்டுட்டேனா, ஐயோ எனக்கு ரொம்ப பசிக்குதே, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாராம். அப்ப சொன்னாரா, உன்னோட ஆள்காட்டி விரலை உன் வாயில வை, அது உனக்கு பசியாற்றும் தன்மை இருக்குன்னு சொன்னாங்க. என் ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வச்சாரா, பசி போயிருச்சான். அப்படி என்ன என்னோட ஆள்காட்டி விரல்ல இருக்கு, நான் வந்து இதை வச்சோடனே பசி போயிடுச்சு அப்படின்னு கேட்டப்ப கடவுள் சொன்னாராம், ஒரு நாள் ஒரு அந்தணர் வந்து உன்கிட்ட அன்னச்சாவடி எங்க இருக்குன்னு கேட்டாரு, நீ அப்ப அதோ அங்க இருக்குன்னு காமிச்ச, அந்த ஆள்காட்டி விரலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு. அதுவும் அங்க இருக்குன்னு சொன்னதுக்கே அவ்வளோ சக்தி இருக்குன்னா, அப்போ எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ஐயா, பயங்கர ரேஸ் மாதிரி, உன் அவன் ஆடி கார் வச்சிருக்கான், நம்ம பென்ஸ் கார் வச்சிருக்கோமா, நம்ம இது வாழ்க்கை ஏதோ ஓடுறாங்க ஐயா. யாரோட யாருக்குமே போட்டியே இல்லை. இந்த பிரபஞ்சத்துல ஒரு தடவை நான் வந்திருக்கேன், எனக்கான வாழ்க்கையை நான் வாழ போறேன். அப்போ என்னை சுத்தி இருக்கிற நாலு பேருக்கு வந்துட்டு எதா நான் விதைச்சிட்டு போகணும், ஷேர் பண்ணணும். என் குடும்பத்துக்காண்டி நான் ஓடுறது உழைக்கிறத விட என் இன்னொரு குழந்தைக்காண்டி ஓடி உழைக்கும் போது அது ஒரு வேற லெவல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுங்க ஐயா.
நல்ல நிச்சயமாங்க. இப்போ ஒரு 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 மணி நேரத்துக்கு மேலே நம்ம பேசிக்கிட்டு இருந்திருப்போம்.
நிச்சயமா.
ஆனால் அந்த நேரம் போனதே தெரில. எனக்கு மட்டும் இல்லை, இந்த எங்களுடைய தொழில்நுட்ப கலைஞர்களே ரசிகர்களாக மாதிரி இன்றைக்கி தான் உட்காந்து கேட்குறத நான் பார்க்குறேன். அதாவது அந்த ஒரு ஈர்ப்பு சக்தியோடு நீங்கள் பேசுகிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் விடைபெறத்துக்கு முதல்ல ஏதாவது ஒரு டிப்ஸு சொல்லுங்களேன், என்ன செய்யலாம்? திடீர்னு ஒரு திடீர் தலைவலி, திடீர்னு ஏதாவது ஒரு இது மேடைக்கு போகிறப்ப இப்படி வந்துடுது, அப்படி இப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சின்னதாக என்ன செஞ்சால் போகலாம்?
சின்னதா.
உ- உடனே நீங்கள் ஒரு இப்போ இதை இப்போ அந்த மாத்திரை போட வேண்டிய, இந்த மாத்திரை போட வேண்டியதுதானே அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் சின்னதாக ஏதாவது ஒரு இது.
ஐயா, பொழுது விடியும் போது ஒரு ஒரு ஸ்பூன் தேனில் ஆரம்பித்து, சூரிய நமஸ்காரத்தில் ஆரம்பித்து, நிலா சோறில் குடும்பமாக உட்காந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும் போது நம்மளோட பல ஆயிரம் நோய்கள் அதில் குறைப்படுங்க ஐயா.
ம் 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 ம்
அதாவது இப்போ வந்து உங்கள் வாயில் ஊட்டிட்டு அதே சாதத்தை பிசைஞ்சு உங்கள் வாயில் ஊட்டி உங்கள் வாயில் ஊட்டி உங்கள் வாயில் ஊட்டி ஊட்டி வரோங்க இல்லைங்கய்யா ராத்திரி நிலா சோறுன்னு. இது வந்து மிகப்பெரிய சயின்ஸாக மாறி இருக்குங்கய்யா. அதாவது பாக்டீரியா டிரான்ஸ்ஃபர், நம்மளோட தயிரில் வந்து குட் பாக்டீரியாஸ் இருக்கு இல்லையா, நம்மளோட நல்ல இப்போ லாக்டிக் ஆசிட் இருக்குது, லாக்டோபாசிலஸ் இருக்குலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நீ என்னோட தட்டு ஸ்பூனு ஃபோர்க்கு அப்படின்ற வாழ்க்கை மாறி கூட்டாஞ்சோறு சாப்பிட்ற வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டோம் ஐயா.
ஓ ம் கை.
இங்கே பாருங்களேன் ஐயா, அமெரிக்காவில் ஒரு பெரிய ட்ரெண்ட் இருக்குங்க ஐயா. இம்யூனிட்டி நல்லா இருக்கவங்களுக்கு இப்படி சாப்பாடு ஊட்டுறதுங்களுக்கு ஸ்டூல் டிரான்ஸ்ஃபர்னு ஒரு டெக்னிக் இருக்குது. அதாவது அவன் ஆசன வாயில் இருக்கிற மலத்தை எடுத்து அடுத்த ஆசன வாயில மாற்றி வச்சுக்கிறாங்க பாக்டீரியா டிரான்ஸ்ஃபருக்கு.
ஐயோ, அப்படியா?
இது ஒரு சயின்ஸ் ஆகிக்கிட்டு வருதுங்க ஐயா.
படி.
இதை வந்து என் என் கொள்ளு பாட்டனே, நீ உனக்கு ஊட்டி விட்டா உனக்கு ஊட்டி விட்னா உனக்கு ஊட்டி விட்னா உன் பாக்டீரியா உனக்கு அனுப்பிச்சிட்டேன், உன் பாக்டீரியா உனக்கு அனுப்பிச்சிட்டேன் ஐயா. அவங்களுக்கு இருக்கிற இம்யூனிட்டி உலகத்தில் யாருக்குமே இல்லைங்க ஐயா.
ம்
நீங்கள் ஒரு காலையில் தேன் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் தேனில் ஆரம்பித்து நம்ம கவுனி அரிசி சாப்பிட்டு, நீங்கள் சொன்னீங்களே சர்க்கரை வியாதிக்காரங்க சாதம் மறுநாள் பழைய சாதம், கவுனி அரிசி வந்து ஃபார்பிடன் ரைஸ், எம்பரர்ஸ் ரைஸ், ராஜாக்களின் அர அரிசின்னாங்க. ஏன்னா ராஜாக்கள்லாம் அவங்களுக்கு வியாதி இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நம்மளோட கொஞ்சம் சூப்பராக தெரியணும், அப்போ தானே அவங்கள பார்த்து வாவ் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
அவங்களும் நம்மள மாதிரியே இருமிக்கிட்டு குச்சி வச்சு நடந்து வந்தால் மதிக்க மாட்டோம்ல. சைனாவில் ஃபுல்லாக நம்ம நகரத்தார் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அவங்க அங்கே வாணிகம் பண்ண போகும்போது அவங்க எம்பரர் ரைஸ்ன்னு இந்த கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, அங்கேருந்து எடுத்துன்னு வந்து நம்ம ஊரில் விளைவிச்சு இங்கே ஃபுல்லாக எல்லா நகரத்தார் விசேஷம் போக கவுனி அரிசி அல்வா இருக்கும்.
நான் பார்த்துருக்கேன். ம்
வீடுகள்லேயே வாரந்தோறும் கவுனி அரிசி இருக்கும். இப்
சாப்பாடு கவுனி பொங்கல் மாதிரி வைப்பாங்க.
கவுனி பொங்கல் அவங்களுடைய உணவில் ஒரு அத்தியாவசியம்.
ஆ.
நம்ம சாப்பிட்ற அரிசியிலே க்ளூட்டன் இல்லாத ஒரே அரிசி கவுனி அரிசி.
ஓ
இந்த கவுனி அரிசியை சர்க்கரை நோயாளிகள் பழைய சாதமாக வச்சுட்டு அடுத்த நாள் சாதமாக சர்க்கரை நோய் வர்றது தடுக்கிறது இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இல்லாமல் சர்க்கரை வந்துச்சா ஒரு ஒரு மாதம் கவுனி அரிசி சாப்பிட்டு போய் செக் பண்ணி பாருங்க.
ம்
அப்போ இந்த டிப்ஸுன்றதுங்க ஐயா, பொழுது விடிஞ்சு பொழுது சாயிற வரைக்கும் நம்ம எடுத்தோம்னா கோர்வையாக ஒரு எல்லாத்தையுமே நம்ம மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு.
ம்
அப்போ நம்ம படிப்படியாக ஒவ்வொன்றா மாற்றிட்டே வர்றதுக்கு இன்றைக்கி இந்த விதையை வைப்போம். உங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த மருத்துவ பணியில் என்னால் முடிஞ்ச டிப்ஸை வந்து அடுத்தடுத்து மக்களுக்கு கொடுத்து நம்ம எல்லாரையுமே ஒரு வழியாக நம்ம தமிழ் தாத்தாக்கு அடுத்து நம்மளுடைய ஐயா வந்து தமிழ் ஐயா வந்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் எழுச்சியும் நீங்கள் தமிழுக்கு ஆற்றுங்க, நான் மருத்துவத்துக்கு ஆற்றுறேன் உங்களோட ஆசீர்வாதத்தோட.
ம் நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையிலேயே ஒரு பேட்டி எடுக்கிற போது எழுத்தாளர் சுஜாதா அவர்கள், நான் அவரை பேட்டி எடுத்திருக்கேன். அப்போ உங்களை மாதிரி தான் பேசி முடித்த உடனே அவர் சொன்னார், இது பேட்டி மாதிரி இல்லை, எனக்கு எனக்கு உங்களோட நான் கலந்துரையாடல் மாதிரி இருந்தது அப்படின்னாரு. அதாவது அந்த கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி வந்து வரும் கேட்ட உடனே. அதுபோல் அவங்க ஆயிரம் பணிகள் இருக்குது. இப்போ காரைக்குடியிலேருந்து அவங்க சொன்ன மாதிரி அழைப்புதல் கொண்டு வந்தவங்க அந்த அம்மாவும் வந்திருக்காங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஆமாங்க அப்படின்னேன். எவ்வளோ பேர் அவங்க வீட்டு வாசல் நின்றுட்டுருப்பாங்க தெரியுங்களா, வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா, பெருங்கூட்டமாக இருக்குங்க, அவங்கள பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னாங்க. உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் அனுப்பினேன். அத்தனை பிரபலமான நேரம் அவர்களுக்கு மற்றவர்களுக்கான நேரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய G gnanasambandan யூடியூப் சேனலுக்காக காரைக்குடியிலிருந்து வந்திருந்து இந்த பேட்டியை தந்த டாக்டர் ஆஷா லெனின் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தையும் வணக்கத்தையும் நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக தெரிவித்துக் கொள்வதில் பெருமையடைகிறேன். மீண்டும் மீண்டும் வருக. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா, நன்றி, வணக்கம்.
நன்றி.